குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கோ குக்கோ, என் குலவாச கேட்டு நீங்க குலவுட ஓடி வாங்கட்டி. குக்கோ குக்கோ குக்கோ. இலையோடு பூவும் தலையாட்டும் பாரு, இலையோடு பூவும் பாட்டும் தலையாட்டும் பாரு பாரு. ஒருத்தையும் காணோம், எங்க ஒளிஞ்சு போனாலுவளோ.
என்ன பனிமலரு வந்து உட்கார்ந்தாச்சு போலயே மரத்தடியில.
யாருன்னு சரியா தெரிய மாட்டேக்க. ஓ சரி சரி சரி, இந்த அக்காவா? எக்கா உட்காருங்க.
எக்காவா? ஏட்டி நான் உனக்கு அக்காவாட்டி மெண்டலு, நான் கணேசன்.
ஆ சரி சரி
சரி புரிஞ்சுட்டு கணேசன் சொல்லுதம்ல. என்ன செய்த தனியா உட்கார்ந்துருக்க?
உங்களுக்கு தாங்க காத்துட்டு இருந்தேன்.
எனக்கு காத்துக்கிட்டு இருங்கன்னு கேட்டது சந்தோஷமா இருக்கு. அக்கா அக்காங்கால என்னத்த அக்கா அக்காங்க?
நீச்சல் அக்கா தானே வந்து உட்காந்துருக்காவோ? சரியா தெரியல, மங்களா தெரியுது. நீச்சல் அக்காவுக்கு முடியெல்லாம் கொட்டி போயிட்டுன்னு நினைக்க பாவம். அது இந்த நீச்சல் அடிக்கும்போது அந்த நீச்சல் குளத்துல ஏதோ கெமிக்கல் போடுவாவோ போல, அதில் முடி போயிட்டு பாவம். கேப்புமா முடியெல்லாம் போயிட்டோக்கா.
அதெல்லாம் போய் வருஷம் ஆகுதுட்டி.
இனி குளிக்காதீங்கக்கா.
குளிக்காதீங்களா மெண்டலு? குளிக்காம இருந்தா எப்படி முடி கொட்டாம இருக்குமோ? அதெல்லாம் போச்சு போ.
நீச்சல் உடலே தான் அழைவீங்களோ?
இது பார்க்க நீச்சலோட மாதிரியா இருக்கு. முழு பேண்டு சட்டலாட்டி போட்டிருக்கேன். எதையாவது பேசணும்னு பேசாத, பேச நிறைய இருக்க.
ஆ சரி சரி.
ஏட்டி உனக்கு ஃப்ரெண்டு வந்து கோபால் மட்டும்தானோ? என்கிட்டையும் ஃப்ரெண்டாக இருக்கலாம்ல. ஆ நீ வந்து அவனுக்கு கால் அடிச்சு அந்த பாட்டு வச்சிருக்கியாமே, துவாலா துவாலா துவால் கொடு கொஞ்சம் சாஞ்சிக்கிடுதே. ஏமிட்டி எனக்கு ஒரு பாட்டு வை, நல்ல சூப்பர் பாட்டா. நான் வைக்கிட்டா துவாலியா என் காதலியா யாரடி என் பெண்ணே. <laughs> சும்மா விளாண்டமிட்டி.
ஆ சரி சரி.
இன்னைக்கு நல்ல மூடில் இருக்கா போல. சரி சரிங்க. இப்படியே ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணி இவர்கிட்ட முட்டையெல்லாம் வாங்கி தின்னப்படணும்.
ஏக்கா உங்கள் புருஷன் எங்கே தான் இருக்காரு?
புருஷனா என்னட்டி ஒளருத? யார் வடிவ எனக்கு புருஷங்கியோ? ஆமாட்டி, நான் தான் அங்கே பொண்டட்டி மாதிரி, அவன் எனக்கு புருஷன் கணக்காதான் அராஜகம் பண்ணிட்டு அலையுதா. அவளுக்கு ஒரு கேடு வர மாட்டுக்க.
நீச்சலக்கா சாப்பிட்டீங்களா?
அடை எடுபட்டு செருக்கி நீச்சல் அக்காடு தான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தியாக்கும். கணேசமிட்டி போட்டி உன்ட்டு காதில் சொன்னது பிரோஜனம் இல்லை, கண்ணுக்கு முன்னாடி உட்கார்ந்தது பிரோஜனம் இல்லை. போ பாட்டி, நான் கிளம்புதேன்.
யாத்தே பியாயிலனுக்கு.
எம்பிட்ட திமிரு இருந்தா என்னைய பத்தி குறை குறையா பேசுவீரே. நான் வீட்டுல புருஷ மாதிரி இருக்கணும்.
சும்மாட்டி விளையாண்டுக்கிட்டு இருந்தேன்.
வீட்டுக்கு வாரம், இன்னைக்கு கம்பியை காய வச்சு நாக்கில் சூடு இழுக்கேன்.
ஏன் ஆத்தே கொன்னு புடுவாள என்னைய.
நீச்சலக்கா நீச்சலக்கா.
போட்டி உன்ட்ட பேசித எல்லாம் நடந்தது போ. படிவுமா my darling நில்லு. எம்மாடி இந்த கோண குரங்கு என்ன கோபப்பட்டுட்டு ஓடுது.
என்ன பங்கூசு வாசலையே பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்க?
சீக்கிரம் வாங்க, உங்களுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
போ, போய் காப்பி எடுத்துட்டு வா. காப்பியை குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் வீட்டில் இருந்துட்டு அப்புறம் டீ கடைக்கு போகணும்.
ரொம்ப லட்சணம். காப்பியும் குடிப்பாரன், டீயும் குடிப்பாரன், வயிற்ற நல்லா கலக்கி விட போகுது.
அப்படி தானடி தினமும் செஞ்சிட்டு இருக்கேன். சரி, என்ன விஷயம்?
ஏங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? நம்ம சாக்லின் அக்காட்ட இந்த வீடு வாங்குறதுக்காண்டி ரூபா வாங்கினோம் பத்தியலா? அதுக்கப்புறமா கொஞ்சம் ரூபா கொடுத்தோம், அப்புறம் அப்படியே கிடக்கு பத்தியலா? அது கொடுக்க வேண்டாமா?
லோனுக்குன்னு போட்டால் கூட மாதம் மாதம் கட்டி அடைச்சிடலாம். பெரிய அமௌண்ட்டாக வாங்கிட்ட மொத்தமாக அம்பிட்டு பண்ண நம்ம எங்கேருந்து மொத்தம் சேர்த்து கொடுக்க முடியும்?
ஏங்க, அந்த குழு லோன் அன்னைக்கு போன பத்தியலா, அதில் ஒரு ஒரு லட்சம் போல் வந்தது. அதை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உங்கள்கிட்ட கேட்கணும், ஒரு ரோசனை கேட்கணும். அதாவது இந்த ஒரு லட்சத்தை அந்த அக்காட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன். கொடுத்துட்டு அந்த அக்கா கிட்ட ஏக்கா மாதம் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா கெட்டுதோங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வரட்டுமா? நம்மளால மா மொத்தமாக லட்ச லட்சமாக கொடுக்க முடியாதுலாங்க.
அவங்க ஏதாவது நினப்பாவுலட்டி.
இம்பிட்டு மாதம் பத்து பத்தாயிரம் கெட்டியிருந்தா கூட ஒரு லட்சமாவது சேர்ந்துருக்குமே. நான் போய் கேட்கணே, என்ன சொல்லுதாவன்னு பார்ப்போம். இந்த பிள்ளைகளும் வேற இருக்கு, நகை நட்டு வேற எடுக்கணும் பத்தியலா?
ஆமாட்டி, அவசரப்பட்டு வீடை வேற வாங்கி தொலைச்சிட்டோம். பொம்பளை பிள்ளைகள்வோ ஒருத்தி காலேஜ் படிக்கா, இன்னும் நாலு வருஷத்தில் கெட்டி கொடுக்கணுமே, என்ன செய்ய?
பொம்பளை பிள்ளைகளும் படித்து முடிச்சோடனே கெட்டி கொடுக்கணுங்கிற எண்ணத்தை மனசுலேருந்து முதல்ல எடுங்க. அந்த பிள்ளைகளும் படித்து முடிச்சதும் எம்மா உன்னால் முடிஞ்ச வேலைக்கு நிற்போ, ஒரு ஆசைப்பட்ட வேலையை செய், ஒரு ரெண்டு வருஷம் வேலை செய்யுன்னு சொல்லுங்க. அதுகளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். நம்ம சொந்த காலில் நிற்கணும்னு ஒரு தன்னம்பிக்கை வரும். ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்க்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஒரு நல்ல மாப்பிள்ளை வந்தால் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எடுத்த உடனே படித்து முடிச்சோன்னு கல்யாணம் கல்யாணம்னா அந்த பிள்ளைகளுக்கு படிச்சதுக்கான அந்த அர்த்தமே இல்லாமல் போயிடும்.
சரிம்மா சரிம்மா சரி டீச்சரு.
உடனே கிண்டல் அடிப்பார் டீச்சர் அது இதுன்னு சொல்லுவேன். எங்கள் அம்மா தானே படிக்க வைக்காம விட்டா, படிக்கும்போது அவ்வளோ ஆசை இருந்தது. என் பிள்ளைல அது நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு போட்டுமே.
சரி, துட்டை கையிலே வச்சுக்கிட்டு இருக்காத, வைக்க வைக்க செலவாகும். அந்த அக்காளை பார்த்து கொடுத்துட்டு மற்ற விவரத்தை பேசிட்டு வா.
ஆனால் கிளம்புதேன். பிள்ளைகள் அப்போதே பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தாச்சு, பெரியவ மட்டும் இன்னும் வரல. வந்தால் உள்ள டீ வச்சிருக்கேன், எடுத்து குடிக்க சொல்லுங்க சரியா?
ஆ சரி, பணம் பத்திரமா போகிறத வழியில் எங்கேயும் போட்டுக்கிட்டு தொலைச்சிடாத.
அம்மா நான் சின்ன குழந்தை பிறங்க தொலைச்சிட்டு வர்றதுக்கு பேசாம இருங்க.
சரியான வாயாடி.
இது என்ன வாழ்க்கை, பொங்கி ஆக்கி திருட்டு உறங்கிக்கிட்டும் கிடக்கேன். ஆ நல்ல பருத்த குட்டி மாதிரி பெருத்துக்கிட்டே போறேன். எம்மா வெயில் என்ன ஆடி அடிக்க மண்டையே பழந்துரும் போலயே. அப்படியே ரோட்டோரமா நடந்து போயிட்டு ஆகும். வாக்கிங் போகணும். மதிய நேரம் உச்சி வெயில வாக்கிங் போனா மூணு நாளா நல்லா உருகிரும். மூளை உருகி எல்லாரும் மெண்டல் பிடிச்சு அலைங்க. நான் மட்டும் பெருசா இல்லாம அலைதம்ல, எல்லாரும் வெயில ரோட்ல போய் ஓடுங்க.
என்ன ஒரு இயற்கையான காட்சி! இதை பார்க்கிறதுக்கு கோடி கண்கள் வேண்டும்.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த ஆள் அங்கிருந்து குதிக்க போறாரு.
ஐயோ, தண்ணி எவ்வளவு தெளிவாக இருக்கிறது! மீன்கள் எல்லாம் ஓடுகிறது.
இந்த ஆளை காப்பாத்தணும், கீழே விழாம தடுக்கணும்.
பொழுது கிடைக்கும் போது இப்படி உட்கார்ந்து பார்க்க எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. இதே போல் தினமும் செய்ய ஆசைப்படுகிறேன்.
தினமும் எப்படி செய்ய முடியும்? இன்னைக்கு விழுந்து செத்துருவ.
பச்சை பசேல் வயல், அழகான தண்ணீர், அழகான மீன்கள், சூப்பரான காத்து, இயற்கை இயற்கை, அழகு அழகு.
கவிதை கிறுக்க மாதிரி தெரியுது. இவனை எப்படியாவது காப்பாத்தணும். பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன், இந்த ஆளை நான் பிடிச்சிட்டேன். எம்மா என்ன கணக்கணக்கா வெயிட்டு தாங்க முடியல.
ஏய், யார் நீ?
கீழே விழுந்து சாக போன ஒன்ன காப்பாத்தினேன் காப்பாத்தினேன் காப்பாத்தினேன், உனக்கு நான் கடவுள். ஐயா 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 ஐயா, இந்த அசிங்கத்தை கேட்க யாருமே இல்லையா அந்த உலகத்துல. இனிமேல் அப்படி செய்யாதீங்க, எப்பவுமே காப்பாத்த வர முடியாது. ஏ கடவுளே, ஏன் பெருசா பத்தியா என்ன வேலைய பாத்துக்கிட்டு தெரியுதான்? யோகா டீச்சரோட கொஞ்சம் கொள்ள விட்டு கிடக்கான், பியாதி எடுப்பான். சீ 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 பொம்பளைய பாரு, அடுத்த புருஷன் மடியில உட்கார வச்சுக்கிட்டு இருக்கா. சீ,
ஏய் பிறவி பைத்தியமே, போ. என்ன நடந்தது என்று தெரியாமல் பேசாதே.
என்ன உச்சி வெயில்ல இப்படி உட்கார்ந்து கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? கேட்டா நீ ஏன் தெரியாம பேசுறனோ? எம்மா எம்மா இப்பதான் தெரியுது இந்த ஆள் எதுக்கு நீ அடிச்சடிச்சு விரட்டுதானே பேதி எடுப்பான். இப்படிதான் நீ பண்ணிட்டு இருக்கனல.
மரியாதையாக பேசு, இல்லையென்றால் உன்னை தூக்கி வீசி விடுவேன்.
ஓ, என்னைய தூக்கி இந்த பாலத்துக்கு அங்கிட்டு வீசிட்டு இவ கூட கொஞ்சம் கொலவா போறியோ? யாத்தே, இவளை பார்த்தாலே தவக்கலை மாதிரி இருக்கு, தவளை மாதிரி ஒரு மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கா. இவட்ட போய் நீ பேசுதானே? லட்டு மாதிரி நான் பொண்டாட்டி இருக்கும் போதே.
முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத, இங்கிருந்து போ.
இந்த பாலனை உங்க அப்பாவை கட்டி விட்டாரு, கவர்மெண்ட் கட்டி விட்டது, நாங்க தான் நிப்பேன்.
நான் போறேன்.
உங்களை போக நான் விட மாட்டேன். யாத்தே, இவளை பாரு, என் பெருசனை விட மாட்டாளாமே போவதுக்கு. என் அம்மாடியாய்.
பெண்ணே, நீங்கள் நினைத்தது தவறு.
நான் நினைச்சது சரிதான் சரிதான்.
இல்லை, உங்கள் எண்ணம் தவறு. நான் அப்படி செய்யவில்லை.
எப்படி செய்யல? என்ன செய்யல?
நீ இன்னும் போலையா?
என்னைய விரட்டி விட்டுட்டு ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு இந்த பாலத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கல. நடக்க நடக்காது. இன்னைக்கு பஞ்சாயத்தை கூட்டுனேன், போனேன் பஞ்சாயத்து தலைவரை போய் பார்க்க. டம்மியா ஊருக்குள்ள திரிதாரு. பாட்டி பாட்டி நில்லுங்க, இந்த யோகாவை கொஞ்சம் பண்ணுங்க. யார்டி பாட்டின்னா? நீ தாண்டி பாட்டி. இருட்டி, பஞ்சாயத்து தலைவர் வரட்டும், உன் குடுமியை வெட்டுதேன். உங்க அம்மா ரொம்ப கோபமா போறாங்க.
அது என்னோட அம்மா கிடையாது.
உங்க பெரியம்மா ரொம்ப கோபமா போறாங்க.
பெரியம்மா கிடையாது.
உங்க பாட்டி ரொம்ப கோபமா போறாங்க.
அது யாரும் இல்லம்மா, நான் தான் அடுத்து கோவமா போப் போறேன். இயற்கையை ரசிக்க உட்கார்ந்தா இந்த பொம்பளை வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டு கீழே இழுத்து போட்டு அதை அந்த பைத்தியம் பார்த்து சை. எங்கு சென்றாலும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை.
இன்னைக்கு ஒரு உயிரை நான் காப்பாத்திட்டேன். நல்லது நல்லது செஞ்சுட்டேன்.